كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய இத்திஹாது சையதாத் பெண்கள் மதரசா இப்படி இத்திஹாது சையதாத் பெண்கள் மதரசாவுடைய ஆலிமாக்கள் குழு ஓதி நிறைவு செய்த இந்த சலவாத்து மஜ்லிஸினுடைய ஈசா சவாப் துஆவிற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர், வாவேர் பிள்ளையாசனுடைய ஜமாத்து கட்டிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் உலமா பெருமக்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். முதலாவதாக இன்ஷா அல்லாஹ் ஆ இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த கண்ணியமான சபையை தலைமை தாங்குவதற்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஜமாத் கமிட்டியுடைய தலைவர் ஜெயின்லாப்தீன் அம்பா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யார்?
இந்த சிறப்பான நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கும் ஆலிம் பெருமக்களே, மாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டி நிர்வாகிகளே மற்றும் இத்திஹாது சையீதாத் பெண்கள் மதரசா ஆலிமாக்கள் குழு நிர்வாகிகளே, ஆலிமாக்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு.